Hafsa ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹப்ஸா அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகளாவார். உஸ்மான் பின் மசூர் என்ற பிரபலமான நபித்தோழரின் தங்கை ஜைனப் அவர்கள்தான் இவருடைய தாயார் ஆவார். மக்காவில் வாழ்ந்து கொண்டிருந்த இவர் குனைஸ் பின் ஹுதைஃபா என்ற பனு ஷஹம் என்ற குறைஷி குலத்தைச் சேர்ந்ததொரு தோழருக்கு மணமுடிக்கப்பட்டிருந்தார். இவர் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை தழுவியவராவார். இவர் அபிசீனியா மற்றும் மதீனா ஆகிய இரண்டு ஹிஜ்ரத்துக்களிலும் இடம்பெற்ற இறைத்தூதர் அவர்களின் பெருமதிப்பிற்குரிய தோழர் ஆவார். மதீனாவில் இருந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் பத்ர் மற்றும் உஹது போர்களிலும் இவர் கலந்து கொண்டார். உஹது போரில் கலந்து கொண்டிருந்த பொழுது கடுமையான காயங்களுக்கு உள்ளானார். அந்த காயங்களின் காரணமாகவே அவர் மரணத்தையும் தழுவ நேர்ந்தது. இதன் மூலம் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இளமையிலேயே விதவையானார்கள். தனது மகள் இளமையிலேயே விதவையானது குறித்து உமர் அவர்கள் மிகவும் கவலை கொண்டார்கள். ஹப்ஸா அவர்கள் இத்தா என்ற காத்திருப்பு காலத்தை நிறைவு செய்தவுடன் தனது மகளுக்கு மறுமணம் செய்விக்க உமர் அவர்கள் விரும்பினார்கள். இயற்கையில் தந்தையாரை போலவே ஹப்ஸா அவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருந்தார்கள். எனவே இதற்கு ஈடு கொடுத்து செல்லக்கூடிய வயதான ஒருவருக்கு மணமுடித்து கொடுப்பதை சிறந்தது என்று உமர் அவர்கள் கருதினார்கள். எனவே உமர் அவர்கள் தனது மகளுக்கான சரியான இணையாக அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கக்கூடும் என்று நினைத்து உமர் அவர்கள் அபுபக்கர் அவர்களை அணுகி தனது மகள் ஹப்ஸா அவர்களை மணமுடித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றார்கள். தனது கோரிக்கையை மறுப்பேதும் சொல்லாமல் அபுபக்கர் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்றும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இதற்கு பதிலேதும் சொல்லாமல் அபுபக்கர் அவர்கள் மௌனம் சாதிப்பது குறித்து உமர் அவர்கள் ஏமாற்றம் அடைந்தார்கள். கையறு நிலையில் இருக்கும் நண்பருக்கு உதவும் மனம் கொண்டவராக அபுபக்கர் அவர்கள் இல்லையே என்று உமர் அவர்கள் மனம் வெதும்புகின்றார்கள். அபுபக்கர் அவர்கள் தனது கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டதனை அறிந்த உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களை அணுகுகின்றார்கள். உஸ்மான் அவர்கள் இறைத்தூதர் அவர்களின் மகளாரான ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மணந்திருந்தார்கள். ருக்கையா அவர்கள் மரணமடைந்தவுடன் ஹப்ஸா அவர்களை மணந்து கொள்ளுமாறு உமர் அவர்கள் உஸ்மான் அவர்களிடம் கோருகின்றார்கள். சில நாட்கள் கழித்து உஸ்மான் அவர்களை சந்தித்த உமர் அவர்களிடம் ருக்கையா அவர்களது மரணத்தினால் ஏற்பட்ட கவலை தன்னை மிகைத்திருப்பதாக கூறிய உஸ்மான் அவர்கள் சிறிது காலம் செல்லட்டும் என்று கூறி விடுகின்றார்கள். தனது கோரிக்கையை அபுபக்கர் அவர்களும் உஸ்மான் அவர்களும் நிராகரித்து விட்டார்களே என்று மனம் வெதும்பிய உமர் அவர்கள் நேரடியாக இறைத்தூதர் அவர்களிடம் சென்றார்கள். கவலை தோய்ந்த முகத்துடன் தன்னை நோக்கி வருகின்ற தனது தோழரை பார்த்த இறைத்தூதர் அவர்கள், உமரே, உங்களை கவலைப்பட வைத்தது எது என்று வினவுகின்றார்கள். அபுபக்கர் அவர்களும் உஸ்மான் அவர்களும் எனது நேசக்கரத்தை உதறி தள்ளிவிட்டார்கள் என்று தனது மனதிற்குள் மறைத்து வைத்திருந்த அத்தனையையும் கொட்டி தீர்த்து விட்டார்கள். உமரே, உங்களது மனதை சூழ்ந்து கவ்விக்கொண்டிருக்கும் கவலை மேகங்களை பற்றி நான் அறிவேன். நீங்கள் இஸ்லாத்திற்காக செய்த சேவைகளை பற்றியும் நான் அறிவேன். கவலையை கைவிடுங்கள் என்று கூறிய இறைத்தூதர் அவர்கள், உஸ்மானை விட சிறந்ததொரு துணையை உங்களது மகள் ஹப்ஸா பெற்றுக்கொள்வார், ஹப்ஸாவை விட சிறந்த துணையை உஸ்மான் பெற்றுக்கொள்வார் என்று நன்மாராயம் கூறினார்கள். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஹப்ஸா அவர்களை இறைத்தூதர் அவர்களே மணக்க விரும்பினார்கள். இந்த செய்தியை தனது காதால் கேள்விப்பட்ட உமர் அவர்கள் உணர்ச்சியின் விளிம்பிற்கே சென்று விட்டார்கள். தனது நன்றியை தெரிவிக்கும் முகமாக இறைத்தூதர் அவர்களின் கரங்களில் முத்தமிட்ட உமர் அவர்கள் விரைந்து வீட்டிற்கு சென்று இந்த நற்செய்தியை தனது மகளுக்கு அறிவித்தார்கள். பின்னர் உமர் அவர்கள் அபுபக்கர் அவர்களிடம் சென்றார்கள். தனது தோழரின் முகத்தின் சந்தோஷத்தின் ரேகைகள் அரும்பியிருப்பதை கண்டார்கள். அபுபக்கர் அவர்கள் உமர் அவர்களை பார்த்து கூறினார்கள், உமரே, உங்களது மகள் ஹப்ஸா அவர்களை இறைத்தூதர் அவர்கள் மணக்க விரும்பியிருந்த காரணத்தினால்தான் உங்களது கோரிக்கையை என்னால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. ஆனால் உங்களது அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்வதையே நான் மிக பெரும் கண்ணியமாக நினைத்திருந்தேன் என்றும் கூறினார்கள். அதன் பிறகு உமர் அவர்கள் உஸ்மான் அவர்களிடம் சென்றார்கள். உமர் அவர்களுடைய கோரிக்கையை தான் ஏற்றுக்கொள்ள இயலாததற்கான வருத்தத்தை தெரிவித்துக் கொண்ட உஸ்மான் அவர்கள், உங்களது மகள் விவகாரம் குறித்து ஏற்கனவே இறைத்தூதர் அவர்கள் என்னிடம் பேசியிருக்கின்றார்கள். இன்னும் ருக்கையா அவர்கள் இறந்ததன் பின்னால் தனது இளைய மகளான உம்மு குல்தும் அவர்களை மணந்து கொள்ளும்படி என்னிடம் கூறிவிட்டு ஹப்ஸா அவர்களை தானே மணக்க இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இதன் காரணமாகவே நான் உங்களது கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள இயலாமல் இருந்தது என்றும் கூறினார்கள். அதன் பின் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மணந்து கொண்டார்கள். இதன் காரணமாக அபுபக்கர் அவர்களுடன் உமர் அவர்களும் இறைத்தூதர் அவர்களுக்கு மாமனார் என்ற சிறப்பு தகுதியை பெற்றுக் கொண்டார்கள்.